Thaiveedu, June 2024. இலங்கையின் 1972 குடியரசு அரசியல் யாப்பு தமிழருக்கு நீதி வழங்கியதா? எழுதியவர் சந்திரசேகரம் பரமலிங்கம், வாசிப்பவர் மூனா நித்யானந்தன். 1970ஆம் ஆண்டில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற மக்கள் ஐக்கிய முன்னணி அமைத்த அரசாங்கம் புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை உருவாக்கி மே 22, 1972 இலங்கையை சுதந்திர இறைமையுடைய குடியரசாக பிரகடனம் செய்தது. 52 ஆண்டுகளுக்கு முன் பிரகடனம் செய்யப்பட்டு 6 வருட காலமே உயிர் வாழ்ந்த இந்த அரசியல் அமைப்பின் அரசியல் சட்ட பின்னணிகள், அதன் தாக்கங்களும் பிரதிபலிப்புகளும் பற்றிய கண்ணோட்டத்தினை இந்த கட்டுரை பிரதிபலிக்கிறது. 1972ஆம் ஆண்டு பிரகடனம் செய்யப்பட்ட அரசியல் அமைப்பின் பின்னணி. 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் நாள் இலங்கை பிரித்தானியரது ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து அமுலாக்கப்பட்ட சோல்பரி அரசியல் சட்டம் பற்றிய விமர்சனங்கள் அதன் ஆரம்பத்திலிருந்தே பல தரப்பினரிடமிருந்தும் எழுந்தன. இவற்றினுள் முதன்மையானது இந்த அரசியல் சட்டம் கொண்டிருந்த சட்டத்துறையினது சட்ட ஆக்க அதிகாரங்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த வரையறைகள் பற்றியதாகும். 1948ஆம் ஆண்டிலிருந்து 1970 வரையிலான இரு தசாப்தங்களாக இலங்கையிலிருந்து பிரித்தானியாவினது பிரிவி கவுன்சிலின் நியாயாதிக்கத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட வழக்குகளது தீர்ப்புகளை உற்றுநோக்கும் போது இலங்கை பாராளுமன்றம் குறித்த விடயத்தில் சட்டமாக்கும் அதிகாரமற்று இருந்தமையால் அதனால் ஆக்கப்பட்ட சட்டம் செல்லுபடியாகாது. இலங்கை பாராளுமன்றம் அரசியல் சட்டத்தின் விதிகளுக்கு அமைவாக சட்டம் ஆக்கப்பட்டதாக சபாநாயகரால் அத்தாட்சிப்படுத்தப்படவில்லை போன்றவை பிரிவு கவுன்சிலினால் தெரிவிக்கப்பட்ட சில காரணங்களாகின்றன. இந்த விவகாரம் குறிப்பாக சிங்கள தேசியவாதிகளையும் இடதுசாரிகளையும் கொதிப்படைய செய்தது. இடதுசாரிகள் ஏற்கனவே பிரித்தானிய ஆட்சியின் எச்ச சொச்சங்கள் அன்று நடைமுறையிலிருந்த அரசியல் சட்டத்தினால் பாதுகாக்கப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டை செய்திருந்தனர். இந்நிலையில் பிரிவு கவுன்சிலின் தீர்ப்புகள் அவர்களது விமர்சனங்களுக்கு மேலும் வலுச்சேர்த்தன. 1965ஆம் ஆண்டின் பொது தேர்தல் டட்லி சேனநாயக்கா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் காங்கிரஸ் உட்பட 7 கட்சிகளின் கூட்டணி அரசாங்கம் உதயமாகியது. இவ்வரசாங்கம் முன்னெடுத்த முதல் சட்ட ஆக்க நடவடிக்கைகளில் ஒன்று நியாயமான தமிழ்மொழி உபயோக மசோதா பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமையாகும். இந்த மசோதாவிற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அதனது தொழிற்சங்கங்கள், பௌத்த குருமார்கள் என்ற தரப்பினர் எடுத்த எதிர்ப்பு நடவடிக்கைகள் பௌத்த மதகுரு ஒருவர் போலீசாரது துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியாகும் அளவிற்கு வலுத்திருந்தது.
இவ்வாறான அரசியல் பின்புலத்தில் மகாஜன ஐக்கிய முன்னணி என்ற சுதந்திர கட்சி, சமசமாஜ கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி என்ற மூன்று கட்சிகளை உள்ளடக்கிய அரசியல் முன்னணி 1970ஆம் ஆண்டு தேர்தலின் வெற்றி பாதைக்காக தலைமேல் சுமந்த விடயங்களில் புதிய குடியரசு அரசியல் சட்டமும் பௌத்த தர்மத்திற்குரிய இடம் என்ற இரண்டும் முதன்மை பெற்றிருந்ததோடு இவற்றிற்கு பௌத்த சிங்கள முலாமும் தொழிற்சங்க தொழிலாளர் வர்க்கத்தினரை திருப்திப்படுத்துவதற்காக சோசலிச வேலை திட்டங்களும் இம்முன்னணியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சேர்க்கப்பட்டிருந்தன. 1970ஆம் ஆண்டு தேர்தலுக்கான இம்முன்னணி வெளியிட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உங்களால் தெரிவு செய்யப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள் சபை உறுப்பினர்களாக செயற்படும் அதே வேளையில் புதிய அரசியல் சட்டத்தை உருவாக்கி இலங்கையை சோசலிச குடியரசாக ஆக்குவதற்கான அரசியல் சட்ட நிர்ணய சபை உறுப்பினர்களாகவும் செயற்படுவதற்கு உங்கள் ஆணையை கோரி நிற்கிறது என குறிப்பிட்டிருந்தது. சிங்கள மொழி பிராந்தியங்களில் மேற்கண்டவாறான அரசியல் சூழ்நிலை நிலவுகையில் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 1948இல் இருந்து தோன்றி வளர்ந்த அரசியல் கருத்துகள் தமிழர் இறைமையை, தனித்துவம், தன்னாட்சி பற்றிய கோரிக்கைகளை முன்வைத்து தேர்தல் விஞ்ஞாபனம் சமஷ்டி ஆட்சி முறையிலான அரசியல் சட்ட நீதியை கோரி நின்றது. 1970ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளின் வரைபடம் இலங்கை தீவில் இருமொழி பிராந்தியங்களை உள்ளடக்கிய இருமொழி பேசும் தேசிய இனங்களின் குடிப்பரம்பலை வெளிப்படுத்தி நிற்க, 1947ஆம் ஆண்டு பிரித்தானிய பொதுமக்கள் சபையில் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கும் மசோதா விவாதிக்கப்பட்ட வேளையில் இலங்கை இருமொழி பேசும் வலயங்களை கொண்ட நாடு, அங்கு ஒற்றை ஆட்சி முறை அறிமுகப்படுத்துவது ஜனநாயக ஆட்சி முறை தோல்வியடைய வழிவகுக்கும் என்றும், இந்நிலையை இல்லாதொழிக்க அரசியல் அதிகாரத்தை சுவீகரித்துக் கொள்ளும் பெரும்பான்மை சமூகத்தவர்கள் மீதுள்ள பாரிய பொறுப்பு தமிழர்கள் நியாயமான நிலைக்கு மேலாக நாட்டின் நிர்வாகத்தில் பங்களிக்கப்பட வேண்டும் என்ற காரணங்களும் வலியுறுத்தப்பட்டன. சிங்கள இனத்தின் ஏகோபித்த குரலான சிங்கள மொழிக்கும் பௌத்த மதத்திற்கும் இடமளித்து இடதுசாரி கருத்துகளாலும் மார்க்சிய லெனினிச சிந்தனைகளாலும் செல்வாக்கு செலுத்தப்பட்டிருந்த கொல்வினாடி சில்வாவினால் வரையப்பட்டு அரசியல் அமைப்பு நிர்ணய சபையிலும் மக்கள் பிரதிநிதிகள் சபையிலும் அங்கீகாரம் பெறப்பட்டு மே 22, 1972 பிரகடனம் செய்யப்பட்ட அரசியல் சட்டம் இலங்கை தீவை குடியரசாக்கியது. இந்த அரசியல் சட்டத்தின் பிரதான பண்புகள்: இலங்கையை ஒற்றையாட்சி அமைப்பு நாடாகவும் மக்கள் இறைமை கோட்பாட்டிற்கு முதன்மை அந்தஸ்து வழங்கப்பட்டு அவர்களது பிரதிநிதிகளை கொண்டிருந்த மக்கள் தேசிய பேரவை அரசின் ஓரங்க சட்டசபையாகவும் அரசின் நிர்வாகத்துறையும் நீதித்துறையும் முன்னையதின் அதிகாரங்களுக்கு கீழ்ப்பட்ட இரண்டாம் தர நிலைக்குள்ளாக்கப்பட்டன. இவ்வேற்பாடு அரசினது துறைகளான சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை என்பவற்றிற்கிடையிலான சமநிலையினை இல்லாது செய்து மக்கள் இறைமை, பாராளுமன்ற இறைமை என்ற கோட்பாடுகளுக்கு முதலிடம் வழங்கியது.
அத்தோடு பாராளுமன்றத்திற்கு உயர் அந்தஸ்து வழங்கும் ஏற்பாட்டிற்காக நிர்வாக நீதித்துறைகளது சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக முந்தைய அரசியல் சட்டம் கொண்டிருந்த பொது சேவைகள் ஆணைக்குழு, நீதி சேவைகள் ஆணைக்குழு என்றிருந்த ஆணைக்குழுக்கள் அகற்றப்பட்டு அவற்றின் இடத்திற்கு பின்வரும் 4 நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. நிர்வாக சேவை ஆலோசனை சபை, நிர்வாக சேவை ஒழுங்காற்று சபை, நீதி சேவை ஆலோசனை சபை, நீதி சேவை ஒழுங்காற்று சபை. இவ்வாறான ஏற்பாடுகள் மூலம் இவ்விரு துறைகளது சுதந்திரத்திற்காக முன்பிருந்த ஆணைக்குழுக்கள் அகற்றப்பட்டு பாராளுமன்றத்தின் அதிகாரம் ஓங்கி இருக்கக்கூடிய விதமாக 4 சபைகள் நிறுவப்பட்டன. ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல் சட்டத்தை அவதானிக்கையில் பின்வரும் அம்சங்கள் வெளிப்படுகின்றன. சிங்கள மக்கள் எதிர்பார்த்தது போல இலங்கை அரசியல் சட்ட ரீதியாக இறுதி குடியேற்ற நாடான பிரித்தானியாவிடமிருந்து சகல தொடர்புகளையும் ரத்து செய்தது. இலங்கை முதன்முறையாக ஒரு குடியரசாக பிரகடனம் செய்யப்பட்டது. இலங்கையின் பாராளுமன்றம் ஓரங்க சட்டத்துறையாக தேசிய மக்கள் பேரவை நிறுவப்பட்டது. இப்பேரவையின் மசோதாக்களது சட்ட வலுவுடைமையை பரிசீலித்து நியாயாதிக்கம் இதற்கென சிறப்பாக உருவாக்கப்பட்ட அரசியல் சட்ட நீதிமன்றத்தை தவிர வேறு எந்த நீதிமன்றங்களுக்கும் பாரப்படுத்தப்படவில்லை. 1956ஆம் ஆண்டு சிங்கள உத்தியோக மொழி சட்டம் அரசியல் சட்ட அந்தஸ்து வழங்கப்பட்டு இதன் திருத்தம் மாற்றம் என்பவற்றிற்கு 2/3 பெரும்பான்மை பலம் சேர்க்கப்பட்டது. பௌத்த மதத்திற்கு முதன்மை இடம் வழங்கப்பட்டது. அன்றைய எதிர்க்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி அதனது திருத்த பிரேரணைகளில் முன்வைத்த அடிப்படை உரிமைகளை நீதிமன்றங்களின் ஊடாக நிவாரணம் வழங்குதல் மட்டுமே இவ்வரசியல் சட்டத்தில் சேர்க்கப்படவில்லை என்பதும் அவதானிக்கப்பட வேண்டும். இந்த யாப்பினது 7ஆம் பிரிவு 1956ஆம் ஆண்டு 33ஆம் இலக்க சிங்கள உத்தியோக மொழி சட்டத்தை அரசியல் சட்டத்தின் அங்கமாக்கியது. அதே வேளையில் நடைமுறையில் இருந்த தமிழ்மொழி உபயோக சட்டங்களையும் பிரமாணங்களையும் அரசியல் சட்ட அந்தஸ்து கொண்டவையாகவும் அதன் பிரிவாகவும் கொள்ளப்பட முடியாதவை என ஒரு மொழி இரு நாடு, இருமொழி ஒரு நாடு என சிங்கள மொழி உத்தியோக சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்ட வேளையில் பாராளுமன்றத்தில் எதிர்த்து வாக்களித்த கொள்விநாடு சில்வா 1972 அரசியல் சட்ட விவகார அமைச்சராக இருந்து அரசியல் சட்டம் இயற்றியமையை தமிழ் மக்கள் என்றென்றும் நினைவில் வைத்திருப்பர். மேற்கண்டவாறாக 1948 1971ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் கோரப்பட்ட சிங்கள மக்களினது அரசியல் அபிலாஷைகளை இவ்வரசியல் சட்டம் பூர்த்தி செய்திருந்தாலும் இதன் ஆயுள் 6 வருடங்கள் மட்டுமே நீடித்திருந்தது. தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் சட்ட நீதி நிராகரிப்பு. இலங்கை குடியேற்ற நாட்டாட்சியிலிருந்து விடுதலை பெற்ற 1948ஆம் ஆண்டிலிருந்து 1970 வரையான காலப்பகுதியில் தமிழ் தேசிய இனம் தேர்தல் மூலம் அதன் தேசிய அந்தஸ்தையும் அரசியல் அபிலாஷைகளையும் ஆட்சி முறையில் உரித்துகளை அடைந்து கொள்வதற்கான கோரிக்கைகளை உறுதிப்படுத்தியிருந்தது.
1952ஆம் ஆண்டிலிருந்து சமஷ்டி அரசியலமைப்பு, தன்னாட்சி போன்ற ஆட்சி வடிவ கோரிக்கையை முன்வைத்த சமஷ்டி கட்சி 1956ஆம் ஆண்டிலிருந்து 1970ஆம் ஆண்டின் பின்னரும் தமிழர் தாயகத்தில் அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்று தமிழர் தலைமையை தன்னகத்தை கொண்டிருந்தது. இக்கட்சியின் நிறுவனரும் தலைவருமான SJV Selvanayagam அவர்கள் தமிழரசு கட்சியின் சார்பில் தமிழ் தேசிய இனத்தின் அபிலாஷைகளை பிரதிபலிக்கும் வகையில் 1970ஆம் ஆண்டு பொது தேர்தலின் பின்னர் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்ட அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில் அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட அரசியல் சட்ட வரைவிற்கு பின்வரும் திருத்தங்களை சமர்ப்பித்திருந்தார். இலங்கை ஒரு சமஷ்டி குடியரசாக பிரகடனம் செய்யப்பட வேண்டும். சிங்களமும் தமிழும் தேசிய மொழிகளாக்கப்பட வேண்டும். இலங்கை 5 சமஷ்டி அலகுகளாக்கப்பட்டு அவற்றில் 3 கண்டி, கொழும்பு, தென்னிலங்கை என்று அறிவிக்கப்பட வேண்டும். வடகிழக்கில் தமிழ் பேசும் மக்களுக்கான சமஷ்டி அலகும் தென்கிழக்கில் முஸ்லிம்களுக்கான சமஷ்டி அலகும் உருவாக்கப்பட வேண்டும். பொருளாதார வளர்ச்சி பற்றிய வேலை திட்டங்கள் வரையறை செய்யப்பட வேண்டும். போதனா மொழி, அரசின் பொருளாதார சமூக நலக் கொள்கைகள் என்பன அரசியல் சட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும். எவ்வாறாயினும் முஸ்லிம் மக்களுக்காக கோரப்பட்ட சமஷ்டி அலகை முஸ்லீம் லீக் நிராகரித்தது. இலங்கை ஒரு ஒற்றையாட்சி நாடாக தொடர்ந்தும் விளங்க வேண்டும் என்றும் இந்தியாவின் அரசியல் சட்டத்தில் முஸ்லிம்களது உரிமை உத்தரவாதம் செய்யப்பட்டுள்ளது போன்று இலங்கையின் புதிய அரசியல் சட்டத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தது. தமிழ் தேசிய இனத்தின் சார்பில் தமிழரசு கட்சியினால் முன்மொழியப்பட்ட எந்த பிரேரணைகளும் அரசியல் நிர்ணய சபையினால் ஏற்கப்படாது சிங்கள மொழி பிராந்தியத்து பிரதிநிதிகளால் தோற்கடிக்கப்பட்டது. இந்நிலையில் தந்தை செல்வநாயகம் அவர்களது கட்சியின் உறுப்பினர்களுடன் அரசியல் சட்ட நிர்ணய சபையிலிருந்து வெளியேறும் முன்னர் ஆற்றிய உரையில் பின்வருமாறு தெரிவித்தார். எமது கட்சியின் சார்பில் எமது மொழி உரிமை தொடர்பான சட்ட சரத்துகளை முன்மொழிந்தோம். இந்த முக்கியமான காலகட்டத்தில் எமது மொழி உரிமை அரசியல் சட்டத்தில் வரையறுக்கப்பட வேண்டும் என்பதன் நியாயத்தன்மையை எவரும் மறுக்க முடியாது. நாம் அரசியல் சட்டத்தின் தன்மை, அடிப்படை உரிமைகள், பிரஜா உரிமை போன்ற பல விடயங்கள் தொடர்பான பல திருத்தங்களை சமர்ப்பித்தோம். இவை யாவும் பெரும்பான்மை சமூக பிரதிநிதிகளாகிய உங்களால் தோற்கடிக்கப்பட்ட நிலையிலும் எமது மொழி உரிமை உட்பட சகல உரிமைகளுக்கும் உத்தரவாதமற்ற நிலையிலும் இச்சபையின் நடவடிக்கைகளில் தொடர்ந்து பங்கு கொள்ளுதல் என்பது பயனற்றது. இந்த முடிவு எடுப்பதனால் உங்கள் எவரையும் புண்படுத்த விரும்பவில்லை. எமது மக்களது கௌரவத்தை பாதுகாக்கவே விரும்புகிறோம். இதன் பின்னர் தமிழரசு கட்சி அரசியல் சட்ட நிர்ணய சபை நிகழ்ச்சிகளிலிருந்து விலகி கொண்டது. இவ்வாறான பின்னணியில் தமிழர்களது கோரிக்கைகளை நிராகரித்து இலங்கையின் முதலாவது அரசியல் சட்டம் தமிழர்களுக்கான அரசியல் சட்ட நீதியை மறுத்தது. இதன் தொடர்ச்சி கடந்த அரை நூற்றாண்டுகளாக நீடித்துச் செல்கிறது. நீதிக்கான வழிவகைகள் மூடப்பட்ட இனமாகவும் தொடர்ந்தும் உள்ளூர் குடியேற்ற ஆட்சிக்கு உட்பட்ட மக்களாகவும் வாழ நிர்பந்திக்கப்பட்டுள்ளார்கள்.
மேற்கண்டவாறான அவல நிலைக்கு அத்திவாரமிட்டு சென்ற போர்த்துக்கல், ஒல்லாந்து, ஐக்கிய ராச்சியம் ஆகிய 3 குடியேற்ற நாடுகளும் தமிழர்கள் விடுதலையும் நீதியும் அடையும் வரை இந்த உள்ளூர் மோதலில் பங்காளிகளே என்பது வலியுறுத்தப்பட வேண்டும். நன்றி.